எடப்பாடி பழனிசாமியோட அப்பை விட்டு சொத்து அதிமுக, ஆர் பி உதயகுமாரோட சியா விட்டு சொத்து அதி அதிமுக. இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்க நீங்க வரக்கூடாதுடா, உங்களை போன்ற துரோகிகள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு தொண்டர்கள் சொல்றாங்க. ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு ஆனா ஓபிஎஸ் எப்படி கலட்டணும், சின்னம்மாவை எப்படி கலட்டணும், தினகரன் எப்படி கலட்டி எடுக்கணும் அப்படின்னு இவங்களா போட்டுக்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் தான். ஆனா அது மக்கள் மத்தியில செல்லுபடியாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஊத்து மலையில கொடையை பிடிச்சு நின்று கூட சின்னம்மாவுடைய பேச்சை கேட்டு சின்னம்மாட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அதிமுகவினுடைய தொண்டர்களும் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய பொதுமக்களும் சின்னம்மாவை அவர்களைத்தான் பொதுச் செயலாளராக நினைச்சிருக்கிறாங்கன்றது வெட்ட வெளிச்சமா தெரியும். எடப்பாடி கம்பெனி ஜீரணிக்க முடியாம ஆர் பி உதயகுமாரை விட்டு ஜாதி அரசியல் பண்றாங்கன்னு நேத்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. வெக்கம் கட்டவங்க, உங்ககிட்ட நிர்வாகத்திறன் இல்லை. அதனாலதான் தொடர்ச்சியா வந்து உங்களுடைய அணிக்கு மக்கள் தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பத்து தோல்வி பழனிசாமி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தொண்டரை மதிக்காத இந்த கும்பல் தொடர்ச்சியா தோல்வியில போயிட்டு இருக்கு. ஆனா என்ன என்ன யாரு பாதிக்கப்படுறா? கட்சின்ற பேர் அதிமுக பாதிக்கப்படுது, இரட்டை சின்னம் அசிங்கப்படுது.
தாயை இழந்த குழந்தைகளை, அதாவது அதிமுக தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி தான் தாயா இருந்து காப்பாத்தினாரு அப்படின்னு ஆர் பி உதயகுமார் சொல்றாரு.
இந்த ஆர் பி உதயகுமார் என்ற ஒரு வெக்கங்கட்டவன் சொல்றானே, நான் என்ன கேட்கிறேன் ஆர் பி உதயகுமாரை பார்த்து, சரி அவங்க அரசியல் ஈடுபாடு இல்லை, அவங்க யாருன்னு தெரியாது, நீ தாண்டா மண்டிக்கால் போட்டு விழுந்த முத முதல்ல போயஸ் போய் மண்டிக்கால் போட்டு அரை மணி நேரம் கையெடுத்து கும்பிட்டு வாக்குன்னு நின்றவன் யாரு? நீதானே. ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல பட்டாணி வித்துக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு அமைச்சராகி போடணும்னு பெரிய ஆள் மாதிரி பேசிட்டு இருக்கிறான். அதனால இவன் பேச்சுக்கெல்லாம் நான் பேசினாலே போதும், இவன் பேச்சுக்கு சின்னம்மா பதில் கொடுக்கணும் அவசியமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் கொலை நடுங்கி போயிருக்கிறானுவ. என்னன்னா எத்தனை ஆண்டுகளுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நம்ம முன்னாள் அமைச்சராக நீடிக்க போறோம் அப்படின்னு தன்னெழுச்சியா பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து சின்னம்மா பாக்குறாங்க. அதை பார்த்து ஜீரணிக்க மாட்டாப்புல காஞ்சு போன கருவாடு மீனாக முடியாது, கறந்த பால் மடி சேர முடியாதுன்னு சொல்லுவோம் சொல்றேன். நீங்க தாண்டா கருவாடு, நீங்க தாண்டா கறந்த பாலு, நீ நீங்க மடி சேர முடியாது.
செங்கோட்டையன் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க சசிகலா அவர்களை பத்தி எந்த விஷயமும் பேச மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன?
எல்லாரும் சின்னம்மாட்ட பேசிட்டு இருக்காங்க தான் காரணம். இதுதான் உண்மை. சின்னம்மாட்ட தொடர்பு இருக்கிறாங்க, தொலைபேசியில பேசிட்டு இருக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு முன்னாடியே வந்து சின்னம்மாவுடைய தலைமை ஏற்க தயாரா இருக்கிறாங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. முன்னாள் அமைச்சர்கள் என்கிட்ட இருக்காங்க. அந்த முன்னாள் அமைச்சர் எழுபது சதவீதம் பேர் உண்மையா வேலை பார்க்கலன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி தானே சொன்ன. அப்ப நீ செஞ்ச வேலையத்தானே உனக்கும் உன் பின்னாடி இருக்கவன் செய்வான். உன் கூட இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் திட்டமிட்டுக் கொண்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமியோட கூடாரம் களைய போகிறது. சின்னம்மா தலைமை ஏற்றால் மறுபடியும் இவர்கள் அமைச்சராக மாறலாம். இல்லாட்டி வாழ்க்கை உள்ள மாப்பிள்ளைகளுக்கு முன்னாள் அமைச்சர் தான் நீங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்று மனம் திருந்தி வந்தா அவருக்கு அடுத்து ஒரு அரசியல் வாழ்வு உண்டு. இல்லை ஏன்னா சின்னம்மா திட்டம் போட்டாங்க.
Agni News நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நிகழக்கூடிய பல்வேறு அரசியல் சூழ்நிலை குறித்து பேசுவதற்காக சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர் theni karnan அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
Agni News நேயர்களுக்கும் தம்பி உங்களுக்கும் அன்பான மாலை வணக்கம். சொல்லுங்க தம்பி.
தற்போது சசிகலா அவர்கள் தமிழகம் முழுவதும் அதிமுகவுடைய தொண்டர்களை சந்தித்து ஆஹ் பிரிந்து இருக்கக்கூடிய அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில தற்போது ஆஹ் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு தொண்டர்களை நேரில் சந்திப்பதற்காக பல்வேறு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது அம்மாவின் வழியில் இந்த சுற்றுப்பயணம் இருக்கிறது, இது ஒரு அரசியல் சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை அவங்க எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்டயே போய் சேர்ந்திருக்கு?
ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களை சந்திப்பு நடத்துறாரு, சுற்றுப்பயணம் போறாருன்னா ஒரு ஏற்பாடு இருக்கும். ஒரு ஏற்பாடு பண்ணி அதுக்கு உண்டான ஒரு நிர்வாகிகளை போட்டு அதுக்கு உண்டான பொறுப்பாளர்களை போட்டு ஒரு பத்து இருபது நாள் அதுக்கு உண்டான டீம் ஒர்க் பண்ணி தான் தலைவர் அங்க போவாங்க. ஆனா சின்னம்மா தொடர்ச்சியாக இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து புரட்சி பயணம் என்ற பேர்ல வட மாவட்டங்கள், அதே போல கொங்கு மண்டலம், இங்கெல்லாம் வந்து ஜெயா தொலைக்காட்சியில ஒரு அறிவிப்பு வரும், இத்தனாம் தேதி இந்த இடத்துல நான் வருவேன், முடிந்தா வாங்க, எப்படி வேலையை விட்டுட்டுல வர வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு வாங்க அப்படின்னு போவாங்க. ஆனா சின்னம்மா வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்க பொதுமக்களும் சரி, அதிமுக கடக்கோடி தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி சிறப்பான வரவேற்பு அளிப்பாங்க. அதே மாதிரி அதை காட்டிலும் சிறப்பாகத்தான் எங்க தென்காசி மாவட்டத்துல சிறப்பாகத்தான் இருக்கு. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஊத்து மலையில கொடையை பிடிச்சு விட்டு கூட சின்னம்மாவுடைய பேச்சை கேட்டு சின்னம்மாட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஆகவே இதுல வெட்டா வெளிச்சமா தெரியுது, அதிமுகவினுடைய தொண்டர்களும் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய பொதுமக்களும் சின்னம்மாவை அவர்களைத்தான் பொதுச் செயலாளராக நினைச்சிருக்கிறாங்கன்றது வெட்டா வெளிச்சமா தெரியுது. இதை அறிந்து கொண்டுதான் எடப்பாடி கம்பெனி ஜீரணிக்க முடியாம ஆர் பி உதயகுமாரை விட்டு ஜாதி அரசியல் பண்றாங்கன்னு நேத்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க வெக்கம் கட்டவங்க. ஆனா என்ன கேட்கிறேன்னா, தொண்டர்கள் தன்னெழுச்சியா வந்து சின்னம்மாவை நீங்க தான் பொதுச் செயலாளர், எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு யாருன்னு தெரியாது, நீங்க தான் முதலமைச்சர் ஆக்கி விட்டு போனீங்க, ஆனா அவங்க புறமுதுல குத்திட்டாங்க, நாங்க அவங்களுக்கு வேலை பார்த்து எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, உங்களை பதவி கொடுத்தவங்களே புறமுதுல குத்துனவங்க, இவருக்கு நாங்க வேலை பார்த்து கொடி பிடிச்சு எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, அதனால அவங்கள நாங்க வெறுத்துட்டோமா?
அதாவது இப்போ நீங்க சொல்றீங்க தன்னெழுச்சியாக அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து அந்த சசிகலா அவர்களுடைய பயணத்துல கலந்துக்கிறாங்க, சசிகலா அவர்கள் அதிமுகவுக்கு வரணும்னு தொண்டர்கள் விரும்புறாங்க, நிர்வாகிகள் விரும்புறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிர்வாகிகள் அப்படியெல்லாம் எந்த கருத்துமே சொல்லல, மீட்டிங்ல கூட நிர்வாகிகள் வந்து சசிகலா அவர்கள் கட்சிக்கு வந்தா அதிமுகவில் இருக்கக்கூடிய சுதந்திரம் போயிடும், அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எல்லாம் போயிடும், அவங்க சொல்றதை தான் செய்யணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துரும், அதனால் சசிகலாவை கட்சியில் கொண்டு வருவோம் என்ற முயற்சிக்கு யாரும் ஒத்திசைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஆர் பி உதயகுமார் சொல்றாரு.
இல்ல அவர் வேண்டாம் அந்த நினைப்புல இருக்கலாம், அவரும் அவர் சார்ந்த முன்னாள் அமைச்சர் ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் இது இதுக்கு முன்னாடி சின்னம்மாவும் அம்மாவும் அவங்களை சிறையில வச்சிருந்தாங்க, சுதந்திரம் இப்ப கிடைச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி சிறையில இருந்தாங்க.
நான் கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன், உங்ககிட்ட நிர்வாகத்திறன் இல்லை, அதனாலதான் தொடர்ச்சியா வந்து உங்களுடைய அணிக்கு மக்கள் தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பத்து தோல்வி பழனிசாமி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற போது நீங்க சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எதனால மக்கள் ஏத்துக்கல, எதனால தொண்டர்கள் ஏத்துக்கல? மேல்மட்ட நிர்வாகியை மட்டும் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களும் புதிதாக நியமிக்கப்பட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினரை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு பதவியை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திச்சா கொடி பிடிக்கிற தொண்டை, கிளைக்கழக செயலாளர், கிளை பிரதிநிதிகள், தொண்டர்களுடைய ஆதரவு எதுவுமே இல்லாம பொறுப்பெடுத்துக்கிட்டீங்க. அதனுடைய வெளிப்பாடுதான், அதனுடைய விஷயம்தான் தொடர்ச்சியா தோல்வி கொடுக்குறாங்க. ஒரு இயக்கத்துக்கு தொண்டருடைய ஆதரவு தான் முதல்ல தேவை. அப்புறம் தான் பொறுப்பாளர்கள், மேல்மட்ட நிர்வாகிகள். தொண்டர் இல்லாம பொறுப்பாளர் வர முடியுமா? அப்ப தொண்டரை மதிக்காத இந்த கும்பல் தொடர்ச்சியா தோல்வியில போயிட்டு இருக்கு. ஆனா என்ன என்ன யார் பாதிக்கப்படுறா? கட்சின்ற பேர் அதிமுக பாதிக்கப்படுது, இரட்டை சின்னம் அசிங்கப்படுது. அப்ப தொண்டர்கள் கொதிச்சு எழுந்து நிக்கிறாங்க, அம்மா நீங்க வாங்கம்மா, நாங்க உங்களை நாங்க தேர்ந்தெடுத்தோம். எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம அம்மா இறப்புக்கு பிறகு கடக்கோடி தொண்டன் அந்த கையொப்பம் இட்டு கொடுத்தான். கிளை கழக செயலாளர், கிளை பிரதிநிதிகள் அத்தனை பேருமே தமிழகம் முழுக்க கையொப்பம் போட்டு கொடுத்து தேர்தல் ஆணையத்துல சாக்கு சாக்கா கொண்டு போய் கொடுத்தாச்சு. எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்தது யாரு? சின்னம்மா. அவங்களை அம்மாவுக்கு அடுத்தபடி இவங்களை நீக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
அதிமுக அதாவது ஆர் பி உதயகுமார் அதே பிரஸ் மீட்டிங்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் சசிகலா அவர்கள் எந்த வகையிலும் அதிமுகவிற்கு நேரடி அரசியல்ல இருந்ததே கிடையாது. அம்மா இறப்புக்கு பிறகும் கூட அவங்க வந்து அரசியல்ல நேரடி அரசியல்ல கிடையாது. தாயை இழந்த குழந்தைகளை, அதாவது அதிமுக தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி தான் தாயா இருந்து காப்பாத்தினாரு அப்படின்னு ஆர் பி உதயகுமார் சொல்றாரு.
இந்த ஆர் பி உதயகுமார் என்ற ஒரு வெக்கங்கட்டவன் சொல்றானே, நான் என்ன கேட்கிறேன் ஆர் பி உதயகுமாரை பார்த்து, சரி அவங்க அரசியல் ஈடுபாடு இல்ல, அவங்க யாருன்னே தெரியாது, நீ தாண்டா மண்டிக்கால் போட்டு விழுந்த, முத முதல்ல போயஸ் போய் மண்டிக்கால் போட்டு அரை மணி நேரம் கையெடுத்து கும்பிட்டு வாக்குன்னு நின்றவன் யாரு? நீதானே. அம்மா நீங்க தான் கட்சியை வழி நடத்தணும், ஆட்சியை வழி நடத்தணும்னு சொல்லி நீ சபதம் போட்டது நீதானே, மொட்டை எடுக்கிறேன்னு தாடி வளர்த்தது நீதானே, முடி வளர்த்தவன் நீதானே. இப்ப வந்துகிட்டு கட்சிக்கு அவங்க சம்மந்தம் இல்ல, அம்மா அம்மாவோட இருந்தாங்க, அதிகாரத்துல எதுலும் கிடையாது, கட்சிக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாதுன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க எல்லாம் வரிசை கட்டி நின்று தானே அம்மாவை பொதுச்செயலாளர் ஆக்குனீங்க.
அப்போ எல்லாம் நெருக்கடியில இருந்தோம்னு சொல்றாங்க.
இது என்ன இது என்ன பேச்சு?
அப்போ ஒரு ஒரு நெருக்கடியான சூழல்ல இருந்தோம், கட்சி உடையக்கூடாது.
யாரு நெருக்கடி கொடுத்தா? இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன், யாரு நெருக்கடி?
ஓபிஎஸ் தானே சொன்னாரு. ஓபிஎஸ் வந்து கட்சி ஓபிஎஸ் வந்து அதிமுகவை அதிமுகவை விட்டு அங்க வெளியே போயிட்டு வந்து தர்மயுத்தம் இருக்கும்போது அதை தானே சொன்னாரு. சசிகலா அவர்கள் நிர்பந்தப்படுத்துறாங்க.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி இல்ல இல்ல ஓபிஎஸ் எல்லாம் இல்ல இல்ல ஒரு விஷயம், ஓபிஎஸ் எல்லாம் ஒன்னா இருக்கிற போது ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்குனது மறுபடியும் முதலமைச்சர் சின்னம்மா தான். சின்னம்மா முதலமைச்சர் ஆக்குன பிறகு எல்லாரும் சேர்ந்துதான் பொதுச்செயலாளர் ஆக்குறாங்க. செயற்குழு பொதுக்குழு கூடிதான் பொதுச்செயலாளர் ஆக்குறாங்க. அப்ப அவங்க போயஸ் கார்டன் மட்டும் வெளியில கூட வரல, இவங்களா செயற்குழு பொதுக்குழு கூடி அந்த படிவத்தை கொண்டு போய் அம்மா கையில கொடுக்குறாங்க. சரி, கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவங்களை எதுக்கப்பா நீங்க போய் வலுக்கட்டாயமா கொடுத்தீங்க? கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு கிளைக்கழக செயலாளர் கையொப்பம் போட்டு கொடுப்பானா படிவத்துல?
இது பச்சோந்தி மாதிரி நிலமாறி பேசக்கூடிய ஆர் பி உதயகுமார்
ஓபிஎஸ் அவர்களை பதவி விலக சொல்லி சசிகலா தான் சொன்னாங்கன்னு அப்பயே ஒரு பேட்டி கொடுத்தாரு. இப்போ சசிகலா அவர்கள் தான் தலைமைக்கு வரணும்னு பேசக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் அப்போது ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல முதலமைச்சர் முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு ஓபிஎஸ் தான் அதே குற்றச்சாட்டை வச்சாரு.
எப்படி?
இப்போ வந்து சசிகலா தான் தலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல எங்க தவறு இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்க?
இல்ல இல்ல அன்றைய சூழ்நிலையில இந்த எடப்பாடி குரூப் ஒரு குரூப்பே ஒரு சதி வேலை நடந்துச்சு. அந்த சதி வேலையில எடப்பா எடப்பாடி பழனிசாமி அந்த அணி ஒரு துண்டை அப்பயே செயல்பட்டுச்சு. செயல்பட்டு தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை ஆஹ் தரக்குறவா பேசி அவரை கெட்ட மனுஷன் ஆக்கி அவரை வந்து வெளியில தள்ளினதே அவங்கதான். அது இப்ப புரிஞ்சுக்கிடுச்சு, எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிடுச்சு. இதுக்குள்ள ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அண்ணன் ஓபிஎஸ் எப்படி கலட்டணும், சின்னம்மாவை எப்படி கலட்டணும், தினகரன் எப்படி கலட்டி எடுக்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் போட்டுக்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் தான். ஆனா அது மக்கள் மத்தியில செல்லுபடியாகும். நீங்க இந்த பதவி அதிகாரத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கிற வரைக்கும் ஓட்டுனீங்க, ஆட்சி காலத்துல ஓட்டுனீங்க. இப்ப வந்து எதிர்கட்சி தலைவர் அது கூட ஒன்றரை வருஷத்துல முடிய போகுது. உங்ககிட்ட இருக்க அத்தனை எம்எல்ஏகளும் பதவி காலம் முடிஞ்சு போச்சு. நாடாளுமன்ற தேர்தல் ஒரு இடத்துல ஜெயிக்க முடியல. அதுக்கு அடுத்தபடி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், கிராமப்புற போன கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் எது எந்த இடத்துலையும் ஜெயிக்க முடியல. வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அப்படின்ற போது எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் கொலை நடுங்கி போயிருக்கிறானுவ. என்னன்னா எத்தனை ஆண்டுகளுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நம்ம முன்னாள் அமைச்சராக நீடிக்க போறோம் அப்படின்னு. அந்த விஷயம் கூட இந்த உதயகுமாருக்கு தெரியாம நான் என்ன சொல்றேன்னா, உதயகுமார் யார் அவர்களால் அடையாளப்படுத்த முதல்ல முதல்ல உதயகுமாருக்கு அம்மாவுக்கு என்ன கனெக்ஷன் இருந்துச்சா? அவர் எப்ப அதிமுக இணைஞ்சார்? சின்னம்மாவுடைய குடும்பத்தினரால் டாக்டர் வெங்கடேஷ் அவர்களால் அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க கொடுத்த வாழ்வு தான் இன்னைக்கு உதயகுமார் எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்துற மாதிரி இந்த ஆளும் புற முதுகுல குத்துறான். ஆனா மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, தொண்டர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உதயகுமார் பேசுறிய உனக்கு வாழ்வளிச்சது யார்? அதை முதல்ல சிந்திக்கணும். ஏன்னா நீங்க பிரஸ் மீட் கொடுக்குறீங்க, சின்னம்மாவுடைய அந்த மக்கள் பயணம், மக்கள் சந்திப்பு உங்களால ஜீரணிக்க முடியல. ஏன்னா தன்னெழுச்சியா பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து சின்னம்மா பாக்குறாங்க. அதை பார்த்து ஜீரணிக்க மாட்டாப்புல காஞ்சு போன கருவாடு மீனாக முடியாது, கறந்த பால் மடி சேர முடியாதுன்னு சொல்லுவோம் சொல்றேன். நீங்க தாண்டா கருவாடு, நீங்க தாண்டா கறந்த பால், நீ நீங்க மடி சேர முடியாது. இந்த சொலவம் எல்லாம், இந்த பழமொழி எல்லாம் யாருக்கு செட் ஆகும்னா உங்க குரூப்புக்கு தான் நான் செட் ஆகும். நான் சொல்ல வரேன், தொண்டர்கள் சரியா இருக்கிறாங்க, அதிமுகவினுடைய ஆதரவாளர்கள் சரியா இருக்கு.
இப்போ இப்போ சசிகலா இப்போ சசிகலா அவர்களை வந்து இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் பெரும்பாலும் எதிர்க்கிறாங்க அப்படின்னா ஆர் பி உதயகுமார் அவர்கள் எதிர்க்கிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி பேசுறாங்க, ஜெயக்குமார் அவர்கள் பேசுறாரு, அதுக்கப்புறம் சி வி சண்முகம் பேசுறாரு. ஸோ இவங்க தான் சசிகலா அவர்களை தொடர்ந்து ஆஹ் எதிர்க்கக்கூடிய எதிர்த்து பேட்டி கொடுக்கக்கூடிய நபர்களா இருக்காங்க. ஆனா செங்கோட்டையன் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க சசிகலா அவர்களை பத்தி எந்த விஷயமும் பேச மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன சார்?
எல்லாரும் சின்னம்மாட்ட பேசிட்டு இருக்காங்க தான் காரணம். இதுதான் உண்மை.
இந்த இந்த மூன்று பேருமே, நீங்க சொல்லக்கூடிய இந்த மூன்று பேருமே இவர்களுக்கு மறுபடியும் வாழ்வு அமைச்சு கொடுத்ததே வந்தது, அந்த அமைச்சர் ஸ்தானத்தில் அமர வச்சு முழுக்க வாய்ப்பு கொடுத்ததே சின்னம்மா தான். அந்த நன்றியை மறந்துட்டு இவங்க பேசுறாங்க. மற்றவங்கள நன்றியோட கொண்டு இருக்கிறாங்க, சின்னம்மாட்ட தொடர்பு இருக்கிறாங்க, தொலைபேசியில பேசிட்டு இருக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு முன்னாடியே வந்து சின்னம்மாவுடைய தலைமை இயக்க தயாரா இருக்கிறாங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு.
அதாவது இவங்க குறிப்பிட்டு இவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன சார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, இத்தோடு அதாவது இவ இவர்கள் வந்து அதிமுகவை விட்டு ஆஹ் ஜானகி அம்மையார் எப்படி விலகினாங்களோ அதே போல சசிகலா அவர்கள் வாழ்த்தி விட்டு விலகணும், அதுதான் அவங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கும் தோணியில பேசியிருந்தாரு ஒரு பிரஸ் மீட்ல.
ஆமா
அதே தான் இப்போ உதயகுமாரும் பேசுறாரு. சோ இப்படி தொடர்ந்து சசிகலா அவர்கள் கட்சிக்குள் வரக்கூடாது என்பதற்கு இவங்க ஏன் இவ்வளவு தீவிரம் காட்டுறாங்க
ஆமா எடப்பாடி பழனிசாமியோட அப்பை விட்டு சொத்து அதிமுக, ஆர் பி உதயகுமாரோட சியா விட்டு சொத்து அதி அதிமுக. இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்க நீங்க வரக்கூடாதுடா, உங்களை போன்ற துரோகிகள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு தொண்டர்கள் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி போன்ற துரோகிகள், அதே போல ஆர் பி உதயகுமார் போன்ற பச்சோந்திகள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இதெல்லாம் கருப்பாடுகளை வெட்டி பலி கொடுக்கணும்னு சொல்றாங்க தொண்டர்கள், கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படின்ற போது நீங்க யாரா எங்களை பத்தி பேசுறதுக்கு?
சார்? தொண்டர் தொண்டர்கள் சொல்றாங்க தொண்டர்கள் சொல்றாங்க இது வரைக்கும் எந்த விதமான ஒரு எதுவும் நிரூபிக்க முடியாத ஒரு விஷயம் தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
அதிமுக நாங்க
யார் சொல்றாங்க? எந்த தொண்டர்கள் சொல்றாங்க?
நிரூபிச்சுட்டு இருக்கிறோம். இல்ல ஒரே விஷயம், தொண்டர்கள் சொல்றாங்க சொல்றாங்க இல்ல ஒரு விஷயம், தொண்டர்கள் சொல்றாங்க சொல்றாங்க.
வெளிப்படையாக எதுவும் இல்லையே.
தொண்டர்கள் எப்ப சொல்லுவாங்க? தேர்தல் தானே சொல்லுவாங்க. அப்ப தொடர்ச்சியா தொண்டர்கள் தீர்ப்புல குடிச்சு வந்துட்டு தானே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நீ ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு தானே தொடர் தோல்வியை கொடுத்துட்டு இருக்காங்க. அது அவர்கள் தான் தொண்டர்கள். இப்ப பெருசா வேணா பேசிக்கலாம், முன்னாள் அமைச்சர்கள் என்கிட்ட இருக்காங்க. அந்த முன்னாள் அமைச்சர் எழுபது சதவீதம் பேர் உண்மையா வேலை பார்க்கலன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி தானே சொன்ன. அப்ப நீ செஞ்ச வேலையத்தானே உனக்கும் உன் பின்னாடி இருக்கவன் செய்வான். ஆகவே துரோகத்துக்கு துரோகம் தான், அதுல எந்த மாற்று கருத்தே கிடையாது. அப்ப தொண்டர்கள் சரியா இருக்கிறாங்க, உன் கூட இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் திட்டமிட்டுக் கொண்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமியோட கூடாரம் களைய போகிறது. உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள சின்னமா தலைமை ஏற்க போறாங்க, அலுவலகம் செல்ல போறாங்க. இதுதான் நடக்க போகுது தம்பி.
தேர்தல் தோல்வி குறித்து ஆஹ் அது முக்கிய நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை கூட்டத்தை மாவட்டம் வாரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தலைமை அலுவலகத்தில் நடத்தியிருக்காரு. இதுல வந்து என்ன சொல்றாங்க, அது நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அங்க வந்து இருந்து வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, பாஜகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர் அதிமுகவை வலுவிழக்க செய்கிறார்கள். இவர்களெல்லாம் மீண்டும் அதிமுகவிற்கு வந்தால் இன்னும் அதிமுக தொடர்ந்து பின்னிலையை சந்திக்க நேரிடும், ஆட்சியை பிடிப்பது மிக கடினமாக இருக்கும். எனவே இவர்கள் அதிமுகவிற்கு வரவே கூடாது என்று சொல்றாங்க அப்படின்னு செய்திகள் வருது.
நீங்க ஊடகத்துக்காரங்களை உள்ள விட்டுறது, ஊடகம் இந்த விஷயத்தை வெளியிட சொன்னா சொல்லலாம். நீங்களா சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன கணக்கு? இருக்கக்கூடிய நீங்க நீங்களால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளை என்ன சொல்றாங்க? கட்சி ஒன்று சேருங்க. ஏன்னா இருக்கக்கூடிய நம்ம அவங்க தரப்புல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை என்ன நினைப்பா, கட்சி அதிகாரத்துக்கு வந்தா தான் அவங்களுக்கு பவர், அதான உண்மை. அப்ப அவங்களுடைய கருத்து என்ன?
இந்த பிளவு வேண்டாம், அனைவரும் ஒன்று சேருங்கன்னு சொல்றாங்க. யாராவது தலைமையா இருங்க, ஆனா எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்குன்னு அவங்க கோரிக்கை கொடுக்குறாங்க. அந்த கோரிக்கை என்பது வெளியில வர்றது கிடையாது. அதான் செல்ல வெளியில வச்சுட்டு போயிடணுமா, செல்ல பூரா ஒப்படைச்சு செல்லுக்கு வச்சு கூட போ பதிவு பண்ணிடக்கூடாதுன்னு அந்த அதிமுக அலுவலகத்துல பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உள்ள என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் எங்கிட்ட பேசித்தான் இருக்கிறாங்க. அதனால இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் கட்சி ஒன்றுபட வேண்டும். இப்படியே இருந்தா அவங்களுக்கு வெற்றியே கிடையாது. தேர்தல் தேர்தலுடைய தோல்விக்கு காரணமே பிளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டு போட்டு இவங்களை சேர்க்கக்கூடாது, அவங்கள சேர்க்கக்கூடாது, சின்னம்மாவை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இவங்களா ஒண்ணு கிரியேட் பண்ணி வெளியே சொல்றாங்க. புரியுதுங்களா? நிர்வாகிகள் சொல்ற கருத்து எல்லாம் ஒன்றுபட்டா மட்டும்தான் வெற்றியை கொண்டு வர முடியும். நாங்க நாங்க என்ன பண்றது? ஓபிஎஸ் அணி துண்டா இருக்கு, தினகரன் அணி துண்டா இருக்கு, இதுல சின்னம்மா ஆதரவாளர்கள் துண்டா இருக்கு. இதுல போய் நாங்க எந்த பக்கம் தான் போறது, யாரைத்தான் கேட்கறது? அப்ப நாங்க எங்களால தேர்தல் நிம்மதியா தேர்தல் வாக்க வேலை பார்க்க முடியல, மக்கள் ஆதரவு நம்மளுக்கு இல்லைன்ட்டு உள்ள விஷயத்த சொல்றாங்க.
எல்லாமே அதாவது இந்த மூன்று அணிகளும் இந்த மூன்று அணிகளும் அதிமுக என்ற ஒரே பார்வையில தான் பார்க்கப்படுதா?
அதெல்லாம் மறைச்சு, ஆமா கண்டிப்பா நாங்க அதிமுக வேட்டி தான் கட்டுறோம். நாங்க அதிமுக கொடி தான் என் கார்ல போ கட்டிருக்கேன். நான் அதிமுக தான். எங்களை நீக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு யார் அதிகாரம் கொடுக்க முடியும்? சின்னம்மாவை நீக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுக்க முடியும்? இப்ப சின்னம்மா எங்களுக்கு பொதுச் செயலாளர். அதனால நாங்க அதிமுக தான். நாங்க வேற இயக்கமா?
தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் தான் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவர்களை பத்தி தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. ஆனா சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது இவர்களை யாரை பற்றியும் பேசாமல் தொடர்ந்து திமுகவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல திமுகவின் நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எதன் முன்னெடுப்பா இருக்கு?
அதுதான் பொறுப்பான ஒரு பொறுப்பாளருக்கு உண்டான பொறுப்பு. அதுதான் சொல்லுவேன். கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், அதிமுகவினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டிய விஷயத்தை சின்னம்மா செஞ்சிட்டு இருக்கிறாங்க, கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு. இவங்க இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியல. ஆகவே இவர்களுடைய பிரச்சனையை நாங்க கண்டுக்கல, மக்கள் பிரச்சனையை பார்க்கிறோம், தொண்டர்களுடைய கோரிக்கையை கேட்கிறோம். ஆகவே எங்களுக்கு எதிரி யார்? திமுக. நாங்க திமுக தான் பேச முடியும். எங்களுக்கு ஆர்பி உதயகுமார் ஒரு ஆளா? அவெல்லாம் அதான் சொல்ல வரேன். அதான் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல பட்டாணி வித்துக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு அமைச்சராகி போனோன்னு பெரிய ஆள் மாதிரி பேசிட்டு இருக்கிறான். அதனால இவன் பேச்சுக்கெல்லாம் நான் பேசினாலே போதும். அது இவன் பேச்சுக்கு சின்னம்மா பதில் கொடுக்கணும் அவசியமே கிடையாது. ஆகவே அவங்க யாரை எதிரியா நினைக்கிறாங்க? திமுக. அப்ப திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்ப மக்கள் அதான் சொல்ல, சட்ட ஒழுங்கு பாதிச்சிட்டு இருக்கு. ரேஷன் கடையில அரிசி வர அரிசி போடுறது கிடையாது, மண்ணெண்ணெய் கிடையாது, பாமாயில் கிடையாது, சீனி கிடையாது. மறந்துட்டானுவ. சாராயம் காய்ச்சனும் சாராயங்கால் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் நிதி கொடுக்குறானு. இங்க அப்பாவிப்பட்ட ஏழை வாங்கி சாப்பிடு, ஏழைகள் தான் அந்த அரிசியை வாங்கி சாப்பிடுறாங்க, அவங்களுக்கு அரிசி போய் சேரல. இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, மக்கள் மத்தியில் எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஆகவே இவர்களை பற்றி பேசுவதற்கு சின்னம்மாவுக்கு நேரம் இல்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. சின்னம்மா தலைமையேற்றால் மறுபடியும் இவர்கள் அமைச்சராக மாறலாம். இல்லாட்டி வாழ்க்கை உள்ள மாப்பிள்ளைகளுக்கு முன்னாள் அமைச்சர் தான் நீங்க, எவனும் ஜெயிக்க முடியாது.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அதிமுகவில் ஒரு தலைமை உருவாகும், எல்லா அணிகளும் ஒருமித்த விஷயமா ஒரே ஒரே அணியாக இருப்பாங்க, யாரும் வெளியே செல்ல மாட்டாங்க, எல்லாருமே ஒரே அணியாக உருவாகும் கட்டாயமாக, அதற்கான வேலைகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன வேலை சார் செஞ்சுட்டு இருக்காங்க?
ஒண்ணு இல்ல, இல்ல எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறாங்க. அதுதான் சொல்ல வர்றது. எடப்பாடிக்கு தரப்புல இருக்கக்கூடிய அத்தனை,
இல்ல டிடிவி தினகரனும் அதே தான் சொல்றாரு, ஒரு பிளான் பின்னாடி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, வேலைகள் நடந்துட்டே இருக்கு. ஆமா, ஒரு இயக்கம் என்பது தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் இயக்கம், இந்தியாவில் மூன்றாவது இயக்கமாக போற்றப்பட்ட ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நேஷனல் பார்ட்டி எங்களது, மாநில கட்சி அல்ல, தேசிய கட்சி மாதிரிதான் எங்களை எல்லா மா மாநிலத்திலும் எங்க கட்சியும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை ஒரு சுயநலவாதி துண்டு வெட்டி கூறு போட்டு வச்சிருக்கிறாரு. அதை நாங்க ஒண்ணு சேர்க்கணுமா இல்லையா? ஒண்ணு சேர்த்து மறுபடியும் அதிகாரத்தை கொண்டு வரணுமா இல்லையா? அதுக்கு உண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி தான் ஆட்சியை மட்டும் தக்க வச்சில்ல, நீ யாருனால தக்க வச்ச அதே மாதிரி முள்ள முள்ளால நாங்க எடுப்போம், எங்க கட்சியை காப்பாற்றுவோம், தொண்டர்களை காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டிலே அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவோம். அது கூடிய விரைவில் நடக்கத்தான் போது நடந்து கொண்டு இருக்கிறது.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் கட்சி, அதாவது இரண்டு அதாவது இரண்டு ஐந்தாண்டுகள் அவங்க அதிமுகவை வெற்றி பெற வச்சாங்க, கட்சியை மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனாங்க. அப்போது அவங்க மேடை பேசி பேசும்போதெல்லாம் எங்க கண்ணு கெட்ட தூரத்துக்கு எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது, நாங்க எங்க போனாலும் வெற்றி தேடி வரோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. சோ அந்த நிலை இப்போ திமுகவுக்கு போயிருக்கிறதுக்கான காரணம் என்ன? பெரிய அளவுல அது இப்போ திமுகவினர் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அளவுல எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்புமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அப்படியே திசை மாறி காற்று வீசக்கூடியதை பார்க்க முடியுது.
கண்டிப்பா நீங்க சொல்றது உண்மைதானே. எங்களுடைய பிளவு திமுகவுக்கு வழி கொடுத்திருக்கு, அவர்களுக்கு எதிரியே இல்லைன்னு. ஆனா எங்க சின்னம்மா சொல்லிட்டாங்க, எங்களுடைய அடுத்த அதிகாரத்தில் இருக்கிறது அதிமுக தான், இந்த ஆட்சி அதிகாரம் ஒன்றரை வருஷம் தான். அதுக்கு பிறகு அம்மாவின் ஆட்சி கொண்டு வந்து அதுல இந்த மாற்றம் இல்லை, மக்கள் விரோத ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தும் கூட எங்களுடைய பிளவை பார்த்து அவங்களுக்கு சுதந்திரமா எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனா அனைவரும் ஒன்று சேர்ந்து நின்றா என்ன ஆகும்? அவங்களுக்கு பேதி வந்துடும், அவ்வளவுதான், கிடுகலங்கி போயிருவாங்க.
இல்ல திமுக கூட்டணி திமுக கூட்டணி மிகவும் பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்குல்ல, எல்லாம் அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரே கூட்டணி, கூட்டணியிலிருந்து யாரும் வெளி செல்ல முடியாத அளவுக்கும் புதிய நபர்களை எதுவும் சேர்க்காத புது ஒரு கூட்டணி வந்து ஒரு கட்டமைப்போட இருந்துட்டு இருக்காங்க.
அடுத்து நீங்க இருபத்தி ஆறு முப்பத்தி
ஆனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அளவுல எந்த விதமான கூட்டணியுமே இல்லாத ஒரு சூழ்நிலை தானே இருக்கு. இது
இல்ல, ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஊடகவியலாளர், உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும் போதுமானது எங்களுக்கு. அதிமுக வாக்கு வங்கி எப்பொழுதுமே திமுக காட்டி அஞ்சு சதவீதம் அதிகமா தான் இருக்கும். அதனால பொதுமக்களுடைய ஆதரவும் அதிகமா தான் எங்களுக்கு இருக்கு. ஆனா பொதுமக்களுடைய கோரிக்கையும் தொண்டருடைய கோரிக்கை என்னன்னா, திமுகவுடைய இன்னும் நூறு கட்சி திமுக கூட்டணி வச்சாலும் மக்கள் விரோத கட்சி தான் அது. மக்கள் விரோத ஆட்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. நாங்க ஒற்றுமையா இருங்க, நீங்க நீங்க ஒற்றுமையா இருங்க, வரக்கூடிய எல்லா தேர்தலையும் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்றாங்க. ஒற்றுமையா இருங்க, இல்லாட்டி கட்சி நாசமா போயிடணும். தொண்டர்களை கோரிக்கை வைக்கிறாங்க, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அதை ஏற்கணும். அது யாரு? எடப்பாடி பழனிசாமி ஏற்று மனம் திருந்தி வந்தா அவருக்கு அடுத்து ஒரு அரசியல் வாழ்வு உண்டு. இல்லை ஏன்னா சின்னம்மா திட்டம் போட்டாங்க, வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நாங்க சும்மா விட்டுற முடியாது தொண்டர்களை. கட்சியை இவங்க கையில ஒப்படைச்சாச்சுன்னு எப்படி விட்டுற முடியாது. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துல நாலு பிள்ளைங்க திருமணம் ஆயிடுச்சு. சரி, திருமணமாயி பொண்டாட்டி பேச்ச கேட்டு வேற போறாங்க. சரி, வேற போகட்டும், பொழைச்சு வரணும், சம்பாரிச்சு காரு பங்களம் வாங்கி வரணும். இருக்க காசு நகையெல்லாம் வித்துட்டு கெட்டு கீரை வித்து செங்கச்சமந்து வந்துட்டு இருக்கானுவ. அப்ப என்ன செய்யணும்? ஒரு தாய் மறுபடியும் அவர்களை அரவணைத்து புத்திமதி சொல்லி நல்வழிப்படுத்துறது தான் தாயோட கடமை. அதைத்தான் தாய் செய்து கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவி புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க கட்சி அலுவலகம் போவாங்க. திமுக எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. இன்னும் நூறு கட்சி கூட்டணி வச்சாலும் அதிமுக தனித்து நின்று எல்லா தேர்தலும் வெற்றி பெறும். அது சாதிச்சிருக்கோம். நாங்க கூட்டணி இல்லாம சாதிச்சிருக்கோம். வரலாறு உண்டு.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.